வணக்கம், மக்கள் வண்டி யூடியூப் சேனல். இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கோம்.
உண்டுங்கண்ணா.
ஒரு குட்டி தான் கொண்டு வந்தீங்களா? அப்படியே திருப்புங்க.
ஒண்ணுதாங்கண்ணா, ஒண்ணுதாங்க.
ஒண்ணுதான் கொண்டு வந்தீங்களா? Okay okay. என்ன ரேட்டு? சரி, இது எத்தனை நாள் குட்டிங்க எல்லாமே?
32 நாள் ஆச்சுண்ணா.
32 நாள் ஆச்சு. Okay okay. ஏன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணி தேவையெல்லாம் பேசுறதுக்கு கூட தேவைப்படுறவங்க மட்டும் கால் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணா ஏற்கனவே சொல்லியிருக்காரு.
அண்ணா காலையில 6ல இருந்து ஒரு 11 மணிக்கு கால் பண்ணுங்க.
பொம்மேரி நாய்க்குட்டி நம்ம சிவாவும் நம்ம ரஞ்சித்தும் கொண்டு வந்திருக்காங்க. இந்த பொம்மேரி நாய்க்குட்டி பத்தி தெரிஞ்சுக்கலாம். சிவா சொல்லுங்க.
ரஞ்சித்துங்கண்ணா.
ரஞ்சிதா 4000 ரூபாய் வருதா?
4 ரூபா வருங்கண்ணா.
ஃபைனலா என்ன ரேட் தரலாம்?
Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம், மக்கள் வண்டி யூடியூப் சேனல். இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். குன்னத்தூர் சேவல் சந்தையில பாத்தீங்கன்னா அதிக அளவுல நாய்க்குட்டி விற்பனைக்கு வருது அப்படின்னு நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இந்த வாரம் நிறைய நாய்க்குட்டிகள் விற்பனைக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம ரஞ்சித் எடுத்துடலாம். ரஞ்சித் தான் ஃபர்ஸ்ட்லயே நின்றுருக்காரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா புளியம்பட்டியில இருந்து வருவார், அவர் நின்றுருக்காரு. அவரும் உங்க ஏரியா தானேங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்க ஃப்ரெண்டு தானே? ஓகே ஓகே. இன்னைக்கு டாபர் மேனா இல்ல டேஷன் குட்டிங்களா?
அண்ணா டாவர்மேன் டேஷ் ஒன்று இருக்குங்கண்ணா.
எது டாபர் மேனுங்க? பாக்குறது ரெண்டு ஒரே மாதிரி இருக்குது.
டாவர்மேனுங்க.
இது டாபர் மேனுங்களா?
ஆமாம் ஆமாங்க.
Okay okay. எத்தனை நாள் குட்டிங்க பாஸ்?
அண்ணா இது கரெக்டாக இப்போ 40 நாள் ஆகுதுங்கண்ணா.
40 நாள். இது டேஷ் ஒண்ணுங்களா?
டேஷ் உண்டுங்கண்ணா.
ஒரு குட்டி தான் கொண்டு வந்தீங்களா? அப்படியே திருப்புங்க.
ஒண்ணுதாங்கண்ணா, ஒண்ணுதாங்க.
ஒண்ணுதான் கொண்டு வந்தீங்களா? Okay okay. என்ன ரேட் வருங்க?
அண்ணா இது 4500 வருதுங்கண்ணா.
4500.
ஆமாம் வருதுங்கண்ணா.
என்னங்க டேஷ் ஒன்று அந்த ரேட் வருதுங்களா?
மேலுங்கண்ணா. இது
ஏன்னா இதே ஊர்ல நீங்க பாத்தீங்கன்னா 2000 ரூபாய் கம்மி கொடுத்தீங்க, ஞாபகம் இருக்கா?
2000 ரூபாய்க்கு கொடுத்துருப்பேண்ணா.
கொடுத்துருப்பீங்க. ஆனா இப்ப இந்த ரேட் சொல்றீங்க.
அண்ணா இது தொட்டு பாருங்கண்ணா, எப்படி இருக்கு குவாலிட்டி எப்படி இருக்கு பாருங்க. நல்லா ஷைனிங்ண்ணா, கோட் நல்லா ஷைனிங்கு, நல்லா பொது பொதுன்னு இருக்குங்க.
சூப்பர்.
length பாருங்கண்ணா எப்படி இருக்குன்னு.
Okay okay okay, சூப்பர். சரி, ஓகே ஓகே ஓகே. ஏன்னா நீங்க நாயே இந்த பெட் ஷாப்ல வச்சிருக்கீங்க, உங்களுக்கு தான் தெரியும். Okay okay. இந்த டாபர்மேன் என்ன ரேட் வருதுங்க?
டாபர் வேணு மொத்தம் 4 குட்டி இருந்துச்சுங்கண்ணா. 3 குட்டி புக் ஆயிருச்சு.
Okay okay. இது ஓகே 14,000க்கு போயிருக்குங்களா?
ஒன்னொன்னு பார்த்தீங்கன்னா 14,000 போயிருக்குங்கண்ணா. 14க்கு போயிருக்குங்கண்ணா. ஆமாம், ஒன்று மட்டும் இருக்குண்ணா, இது மட்டும் இருக்குங்க.
சூப்பருங்க, சூப்பர் சூப்பர். இது ஃபைனல் என்ன ரேட் பண்ணலாங்க?
நான் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபா கம்மி பண்ணி கொடுத்தேங்கண்ணா. 14 ரூபா சொல்லி 1000 ரூபா கம்மி பண்ணி கொடுத்தேன்.
ஓகே ஓகே.
இதுவும் அதே மாதிரி கம்மி பண்ணி கொடுத்துக்கலாம்.
அப்படிங்களா? சரி சரி. டாபர்மேனுக்கு இதுக்கு இந்த ஃபுட்டெல்லாம் எப்படிங்க? இதெல்லாம் ஒரே மாதிரி ஃபுட்டு போட்டா?
ஃபுட்டெல்லாம் ஒன்று தானே, நார்மலாக தயிர் சாதம் வச்சாலே போதுங்கண்ணா எல்லா நாய்க்கும்
ஓகே ஓகே. ஏன்னா சில பேர் நாய் பெரிய ஜாதி நாய் வாங்கும்போது அது ஃபுட்டு கொஞ்சம் ஹெவியா போடணும், இல்லை நாய் வளராது அப்படின்லாம் சொல்லுவாங்க.
போடணுங்கண்ணா. கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா.
அது கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அண்ணா இதுக்குள்ள சிக்கன் நல்லா போட்டீங்கன்னா நல்லா வளருங்கண்ணா. இப்போ நான் வந்து சிக்கன் சூப் கொடுத்துட்டு இருக்கேண்ணா.
Chicken soup.
Chicken சூப்புங்கண்ணா. ஆமாம், உப்பு காரம் எதுவும் சேர்க்காம சிக்கன் சூப் கொடுத்துட்டு இருக்கேங்க. அது உப்பு அதிகமாக சேர்த்தக்கூடாது, உப்பு சுத்தமாகவே சேர்த்தக்கூடாதுண்ணா.
மெயினா வந்து உப்பு அதிகமா சேர்த்தக்கூடாது. Okay okay okay.
உப்பு காரம் புளிப்பு எதுவுமே சேர்க்கக்கூடாதுண்ணா.
சரி சரிங்க.
டேஸ்ட் இல்லாம கொடுக்கணும். நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா லேக்ஸ்ல இருக்குண்ணா டேஸ்ட் பட்ஸ்.
Okay
இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 1000க்குள்ள தானே டேஸ்ட் பட்ஸ் இருக்கு.
super super super.
அதனால டேஸ்ட் எதுவும் தெரியாதுங்கண்ணா.
Okay okay
so உப்பு காரம் எதுவும் இல்லாமே கொடுக்கலாங்கண்ணா.
சரி ஓகே ஓகே. இன்னைக்கு எவ்வளவு நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்தீங்க?
நான் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 9 நாய் இருக்குங்கண்ணா.
9 நாய். இது 9 தான்.
ஆமாங்கண்ணா, நம்மளுக்கு
ஓகே ஓகே. என்ன சுத்தி பாருங்களா என்னங்க?
சிப்பி பாறைங்கண்ணா.
Okay okay okay. அது உங்க லேப் உங்களுக்குங்களா?
ஆமாங்கண்ணா, லேப் நம்மளுக்கு.
சரி, அது கொஞ்சம் டீட்டெயிலா சொல்ல முடியுமா?
ஆ, லேப் சொல்றாங்கண்ணா.
அதை எடுத்துங்க.
நான் லேப் இது 60 நாளைக்கு மேலே ஆகுதுங்கண்ணா.
60 நாளைக்கு மேல ஆச்சுங்களா?
ஆமாண்ணா.
Okay okay okay. என்ன ரேட் வருதுங்க?
கஸ்டமர் தானே கம்மி பண்ணி கொடுத்துக்கலாண்ணா.
கஸ்டமர்.
ஆமாண்ணா. ஃபீமேல் டாகுங்கண்ணா.
Okay okay. ஃபீமேலு மேல இருந்தா என்ன ரேட் வருங்க?
ஆமாண்ணா. நான் மேலே இருந்தால் இப்போ 12 ரூபா பக்கம் போயிட்டு இருக்குங்க.
12 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்களா? ஓகே ஓகே.
8 ரூபாயிலேருந்து 12 ரூபா பக்கம் போகுதுங்க.
சரி, வேக்சின் போட்டீங்களா இல்லையா?
வேக்சின் இல்லைங்கண்ணா.
என்னங்க 45 நாளே வேக்சின் போடணும்.
அண்ணா ஆக்சுவலாக இதோட கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 45 நாளைக்கு மேலே வேக்சின் போடணுங்கண்ணா.
சரிங்க.
அதுக்கப்புறம் இப்போ 45 நாளைக்கு உள்ளே போடக்கூடாதுங்கண்ணா. 45 நாள் இந்த 45 நாளைக்கு மேலே போட்டால் போதுங்கண்ணா. இப்போ இதோட பராமரிப்பு நல்லா இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே. பராமரிப்பு நல்லா, கமெண்ட்ஸ்லாம் நல்லா இருக்குமா?
பராமரிப்பு நல்லா இருக்கு. என்னண்ணா?
கமெண்ட்ஸ் நல்லா இருக்குமா? நல்லா வரவங்ககிட்ட அப்படியே ரெஸ்பான்ஸா நடந்துக்குமாண்ணே?
ஆ, அதெல்லாம் நடக்கும்.
இப்போ கடிக்கிற மாதிரிலாம் இருந்ததுன்னா பிரச்சனை ஆயிருமில்லங்க.
இல்லை இல்லைங்கண்ணா, இதெல்லாம் கடிக்காதுங்கண்ணா.
கடிக்காதுங்களாங்க. Okay okay okay. சரி, இது பயங்கரமா கத்திட்டு இருக்க மாதிரி இருக்குது.
இது இல்லைங்கண்ணா, அது இங்கிட்டே தான் கத்திட்டு இருக்கு.
ஓகே. இந்த பொம்மை யாருங்க?
சிவாவுதுங்கண்ணா.
சிவாவுதா? Okay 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 okay. சரி சரி சரி. இதை டாபர்மேன் ஃபைனலா என்ன ரேட் தருவீங்க? இங்க இருக்கு பாருங்க. ஏன்னா
அதான் ஒரு நான் குவாலிட்டி நல்லா இருக்குண்ணா. பேரண்ட் பார்த்து எடுத்துக்கலாம்ண்ணா. பேரண்ட் நல்லா ஹைட்டுங்கண்ணா.
அதுக்கு பேப்பர்லாம் தேவையில்லைங்களா?
தேவையில்லைங்கண்ணா.
பேப்பர் தேவையில்லை.
பேப்பர் தேவையில்லைங்கண்ணா.
சரி சரி. இந்த டேஷ் ஒண்ணுங்க
4,500ங்கண்ணா. 4 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
4 ரூபாய்க்கு கொடுத்தலாம். இந்த லேபுங்க?
3 ரூபாய்க்கு கொடுத்துடலாண்ணா.
சரி, இந்த சிப்பி பாறை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நான் சிப்பி பாறை மொத்தம் 6 குட்டிங்கண்ணா.
6 குட்டிங்களா?
ஒரு நிமிஷம்.
இருங்க இருங்க. ஓ, சிப்பி பாறை எத்தனை? 6 குட்டி கொண்டு வந்துருக்கிறீங்களா?
6 குட்டிங்கண்ணா.
ஒரிஜினலுங்களா?
ஒரிஜினல்ண்ணா.
ஒரிஜினல் தானே?
ஒரிஜினல் கன்ஃபார்ம் தாங்கண்ணா.
கன்ஃபார்மா?
குட்டி பார்த்துக்கலாண்ணா.
பேரண்ட்ஸ் பார்த்து கூட வாங்கிக்கலாமா? Okay okay. இங்க இருக்கிற சிப்பி பாறை தானுங்க. இதுல எவ்வளவு மேல எவ்வளவு ஃபீமேல் இருக்குங்க?
ஆமாம் ஆமாண்ணா. நான் இதில் 2 மேலு 4 ஃபீமேல் இருக்குங்க.
4 ஃபீமேல் இருக்கா? சரி, என்ன ரேட் பண்ணலாங்க?
நான்
மேல் குட்டி ஒரு 7 ரூபா சொல்லுதுன்னா, ஃபீமேல் ஒரு 6 ரூபா சொல்லுது.
அப்படிங்களா? சரி சரி சரி.
ஆமாங்க.
ஓகே. சரி, இது எத்தனை நாள் குட்டிங்க எல்லாமே?
32 நாள் ஆச்சுண்ணா.
32 நாள் ஆச்சு. Okay okay. சரி, எவ்வளவு குட்டிகளை கொண்டு வந்து நீங்க? 6 குட்டிங்களா?
நான் 6 குட்டி தான் போட்டுச்சுங்க. நாய் டபுள் பாடிங்க, 34 இன்ச்சு இருக்கு, மேலு ஃபீமேலு.
அப்படிங்களா? பேரண்ட்ஸ் பார்த்து கூட வாங்கிக்கலாமா?
ஆமா. பேரண்ட்ஸ் பார்த்தா வாங்கிக்கலாங்க.
Okay okay. எவ்வளவு கிராஸ்ல ஒண்ணும் வராது. ஏன்னா ஏற்கனவே நீங்க வந்திருக்கிறீங்க.
எது இல்லைங்க, கேரண்டி. ஆமாங்க.
Okay okay.
6 போன டைம் ஒரு
இப்ப பாரு, வருஷத்துக்கு எத்தனை டைம் குட்டி போடுங்க?
நான் வருஷத்துக்கு மேக்சிமம் நம்ம ஒரு டைம் தான் குட்டி போடுறது நம்ம நாய். போன டைம் ஒரு 6 குட்டி போடுச்சுக்கு, இந்த டைம் ஒரு 6 குட்டிங்க.
Okay okay. சரி சரி. ஃபைனலா என்ன ரேட் தரலாம்?
ஆனா எதோ அனுசரிச்சு பண்ணலாங்க வீட்டுக்கு வந்தா.
ரேட்டை சொல்லி நீங்க
ரேட்டு மேல் குட்டி 7 ரூபா சொல்லுதுண்ணா.
7000 சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க.
ஃபீமேலு ஒரு 1000 ரூபா டிஃபரெண்ட் தான் போயிட்டு இருக்குது.
ஃபீமேல் ஒரு 6 ரூபா சொல்லுதுங்க. ஆமாங்க. டபுள் பாடிங்க.
இதுக்கு வேக்சின்ல எத்தனை நாள்ல போடணுங்க?
அண்ணா அது 40 நாள்ல போடணுங்க.
40 நாள்ல போடணுமா?
ஆமாங்க.
சரி சரி ஓகே. இப்போ எத்தனை நாள் ஆச்சு நீங்க?
32 நாள் ஆச்சுண்ணா.
32 நாள் ஆச்சுன்னா ஒரு 8 நாள் இருக்கா?
ஆமாங்க.
Okay okay.
சரி, ஓகே. ஃபைனலா இந்த ரேட்டு கொடுப்போம்னா ஒரு 5500 ஒரு 6500 கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஏதாவது அனுசரிச்சு பண்ணலாம் வீட்டுக்கு வந்தா.
அனுசரிச்சு பண்ணலாம். சரி, அப்படி உங்களை கான்டாக்ட் பண்ற நம்பர் கொடுங்க.
63 81 09 30 57.
63 81 09 30 57. உங்க பேரு?
பேர் சுரேஷ்.
எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
நான் கெடிச்சு போயிருங்க.
அதுனா கெட்டி செவியூர். Okay okay. வருஷத்துக்கு ஒரு டைம் கிடைக்கும் உங்ககிட்ட, அவ்வளவுதான்.
ஒரு டைம் அவ்வளோதான்.
பத்து 13 ரூபாய்க்கு நல்ல மார்க்கிங்கோட இருக்கு.
வருஷத்துக்கு ஒரு டைம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த சிப்பி பாருக்கு எப்படி பராமரிப்புலாம் நார்மலாவே இருந்தா போதுங்களா?
சூப்பர் தரமா இருக்கு. எடுக்கிறவனுக்கு இருக்கலாம்.
நார்மலாக இருந்தால் போதுண்ணா.
நார்மலா இருந்தாவே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு பால் கண்ணி இருக்கு, அதையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நல்லா கலர் அடிக்கலாம்ண்ணா.
ஓகே அண்ணா, உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க.
சரிண்ணா, ஓகே.
கேட்டு பாருங்க என்ன சொன்ன.
ஒரு அற்புதமான பால்கனி ஒரு சிப்பி பாரா கொண்டு வந்திருக்காரு. நம்ம புஞ்சை புளியம்பட்டி இருந்து அண்ணா வருவாரு. அண்ணா இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்கண்ணா.
சொல்லுங்கண்ணா,
நீங்க தான் சொல்லணும், ஏன்னா இது உங்ககிட்ட இருக்குது.
கேளுங்க.
சூப்பரா இருக்கு. ரெண்டு பால்கனி ஒண்ணு, சிப்பி பாறை ஒண்ணு, மேல் ஒண்ணு ஃபீமேல் ஒண்ணு.
இது மேலுங்க, பால் கன்னி மேலு, இது ஃபீமேல்.
ஓ, இது மேலுங்களா? இது ஃபீமேல்.
ஃபீமேல்
சூப்பரா இருக்குண்ணா. எத்தனை நாள் குட்டிண்ணா அது?
35 நாள் ஆச்சு.
35 நாள் குட்டி. அண்ணா உங்ககிட்ட என்ன மாதிரி நாய்க்குட்டிகள் அதிகமா கிடைக்கும்?
எல்லாமே கிடைக்குண்ணா.
அது
பொமேரியன் கிடைக்கும், சிப்பிப்பாறை கிடைக்கும்.
அந்த பொம்மேரியில கொஞ்சம் அந்த மிளான்ஸ் கலர்ல ஒரு டைம் கொண்டு வந்திருந்தீங்களா?
ஆமா,
சூப்பரா இருந்துச்சு. அந்த மாதிரி நாய்க்குட்டிகள் இப்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காண்ணா?
இப்ப பிரீடு ஒன்றும் இல்லைண்ணா, ஒண்ணு குட்டி போட்டாதான்.
அப்படிங்களா?
ஆமா, இது 6000 ரூபாய் வருது மேல் பப்பி.
சரி, ஃபைனலா என்ன ரேட் வருண்ணா?
இது ஃபீமேல் 5000 ரூபாய் சொல்லுது.
சரி, ஓ இது 6000, இது 5000 சொல்லிட்டு இருக்கிறீங்க.
5000. ஆமா,
ஃபைனலா ஒரு 5500 அந்த 4500 அந்த மாதிரி அனுசரிச்சு கொடுத்துடலாம்.
அனுசரிச்சு தரலாம். குட்டிக்கு 500 கொடுக்கலாம்.
கான்டாக்ட் பண்றதுக்கு ஏதாவது நம்பர் கொடுக்க முடியுமாண்ணா? அப்படியே 99 654 656 656 8.
99 656 656 மறுபடியும் 656 85.
இந்த நம்பர் என்கிட்ட இருக்குண்ணா, நாங்க டிஸ்பிளேல கொடுக்கட்டுமாண்ணா?
கூட்டுலாம் கூட்டுலாம்.
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஃபோன் பண்றாங்க அப்படின்ட்டு. Okay okay. ஏன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணி தேவையெல்லாம் பேசுறதுக்கு கூட தேவைப்படுறவங்க மட்டும் கால் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணா ஏற்கனவே சொல்லியிருக்காரு.
நான் காலையில 6ல இருந்து ஒரு 11 மணிக்கு கால் பண்ணுங்க. அது சாயந்தரம் எடுத்து ஒரு 6ல இருந்து ஒரு 10 மணிக்கு கால் பண்ணலாம்.
கால் பண்ணலாம்.
ஓகே, மதிய time அதை கூப்பிட வேணாங்க.
ஓகே ஓகே okay ஓகே ஓகே. ரொம்ப நன்றிண்ணா. அழகா டீசெண்டா பேசியிருக்காரு. கண்டிப்பா பாத்தீங்கன்னா தேவைப்படுறவங்க மட்டும் கால் பண்ணுங்க.
ஃபீமேல்.
சும்மா கூப்பிட்டு எனக்கு இது எப்படின்னா அது அப்படின்னால கேட்டிருக்க வேண்டாம். குன்னத்தூர் கால் பண்ணலாம்.
காலையில 6 to 11 வரைக்கும் கால் பண்ணுங்க. சாயந்தரம் 6 to 10 வரைக்கும் கால் பண்ணுங்க. அவ்வளவுதான்.
சரி, நான் எந்த ஏரியாண்ணா கொஞ்சம் டீட்டெயில் சொன்னீங்கன்னா?
புஞ்சை புளியம்பட்டி, ஓதிமலை கோயில் பக்கம்.
புஞ்சை புளியம்பட்டியில எந்த ஏரியாண்ணா? ஓதிமலை கோயில் பக்கம். அப்படி திருமுகபுரம் அந்த
ஆமா, மேட்டுப்பாளையம் போற ரோடு.
மேட்டுப்பாளையம் ரோடு. ஓகே ஓகே, கண்டிப்பா நான் வரேன் ஒரு நாளைக்கு. சரிண்ணா, ஓகே ஓகே. பாத்தீங்கன்னா சூப்பரான நாய்க்குட்டிகள் நிறைய பேர் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம லைனா பார்க்கலாம். ரஞ்சித் ஃபோன் நம்பர் வாங்கிக்கலாம் வாங்க.
பாத்துங்க, நான் சேவல் மட்டும் போட்டு வந்துடுறேன்.
ரஞ்சித் ஃபோன் நம்பர் கொடுக்கறதே இல்லை நீங்க.
என்ன கொடுக்கலாம்ண்ணா?
ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
8344612337.
ஓகே, இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆமா,
சரி, அந்த பொம்மேரியன் பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
பொமரேனியன்.
பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு பொம்மேரி நாய்க்குட்டி நம்ம சிவாவும் நம்ம ரஞ்சித்தும் கொண்டு வந்திருக்காங்க. இந்த பொம்மேரி நாய்க்குட்டி பத்தி தெரிஞ்சுக்கலாம். சிவா சொல்லுங்க.
ரஞ்சித்துங்கண்ணா.
ரஞ்சிதா, ஓகே ஓகே, அவரு சிவா.
அண்ணா இது வந்து மினியேச்சர் டைப்புங்கண்ணா.
ரஞ்சித் சொல்லுங்க. ரொம்ப சிறுசா இருக்கு. எத்தனை நாள் குட்டிங்க இது?
30 நாள் குட்டிங்கண்ணா. 30 நாள் குட்டி.
30 நாள் குட்டி. என்ன ரேட் வருதுங்க?
நான் இது 4 ரூபா கொடுத்துக்கலாம்ண்ணா.
4000 ரூபா கொடுத்துடலாம். அது கம்மி கொடுக்க முடியுமா?
கம்மி கொடுக்க முடியாது.
கொடுக்கவே முடியாது. 4 ரூபாய்க்கு கம்மி கொடுக்கவே முடியாது அப்படின்ட்டாரு.
நல்லா
ஏன்னா குவாலிட்டி அந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு பாரு கேட்டா. எனக்கு அதான் உண்மை.
அதே தாங்கண்ணா.
சரி சரி. இந்த மாதிரி பொம்மை எவ்வளவு கொண்டு வந்தீங்க?
அண்ணா இதே மாதிரி 3 கொண்டு வந்துருக்கேண்ணா.
ஒண்ணு சேல்ஸ் ஆயிடுச்சு, என்ன ஒன்று இருக்க மாட்டேங்க, எடுங்க பார்க்கலாம்.
ஆ போயிடுச்சுங்கண்ணா, போயிடுச்சுங்கண்ணா.
போயிருச்சுங்களா? Okay okay. அவர் அதுவும் உங்களுக்கு தானே? இது உங்களுக்கு தான். அப்படியே அப்படியே சொல்லுங்க, நீங்க எவ்வளவு பொம்மேரின்னு கொண்டு வந்தீங்க?
அண்ணா ஒரு பப்பி பொம்மேரியன் ஒரு பீகல் கொண்டு வந்தது.
பீகிள், இதுதான் பீகிள்ங்க.
ஆமாங்கண்ணா.
சூப்பரா இருக்குங்க. என்ன ரேட் வருதுங்க? எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா 13 வருதுங்கண்ணா. 30 ரூபா.
13 நாள் குட்டி.
இல்லை, 13 ரூபா வருங்கண்ணா.
13,000 ரூபாய் வருது. எத்தனை நாள் குட்டிங்க?
30 நாள் ஆச்சுங்கண்ணா.
30 நாள். இதுங்க
அண்ணா இது 30 நாள் ஆச்சுங்கண்ணா.
இதெல்லாம் ஒரிஜினல் தானே? கிராஸ்ல ஒண்ணும் கிடையாது தாங்க.
ஒரிஜினல் தாங்க, நம்ம குவாலிட்டி நல்லா இருக்குங்கண்ணா.
சூப்பரா இருக்கு. ஒரே இது மாதிரி இருக்குதுங்க.
ஆமாங்கண்ணா.
ஒரே தாய் குட்டி தானுங்களா?
இல்லைண்ணா, இது வேற அது வேற.
இது வேற அது வேறீங்களா? Okay okay. இது ஃபைனலா என்ன ரேட்டு தரலாங்க இந்த பொம்மேரின்னு சொல்லுங்க.
அண்ணா 4500 சொல்லிட்டு இருக்குங்கண்ணா.
4500. அது கம்மி ஆகுங்களா?
ஆ கம்மியை பார்த்து அனுசரிச்சு.
ஒரு 3500 ரூபாய் கொடுத்துருவீங்களா?
இல்லைண்ணா, 3500 நம்ம குவாலிட்டி வராது.
ஏனுங்க?
ஏன்னா நல்லா இருக்குண்ணா, டபுள் கோட் பப்பிங்க.
டபுள் போட் சூப்பர் அந்த மாதிரி தான் இருக்கு. யாரு வாங்கியிருக்கிறா? கொடுத்தாச்சு நீங்க?
ஆனா அந்த தம்பி தான் நம்ம
கஸ்டமர் வாங்கி. தம்பி எங்க இருந்து வந்திருக்கிறீங்க? சத்தியமங்கலத்துல இருந்து. இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறீங்களா? நாய்க்குட்டி இவர்கிட்ட வாங்கியிருக்கிறீங்களா? சரி, எப்படி நாய்க்குட்டி இங்க விற்கணும் உங்களுக்கு தெரியும்?
யூடியூப்ல பார்த்தேன்.
யூடியூப் சேனல்ல பாட்டு வந்திருக்காரு. ஓகே, எப்படிங்க யூடியூப் சேனல்ல போறது நீங்க எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு பாருங்க.
ஆ ஆமாங்க.
நீங்க அன்னைக்கு எல்லாம் வேண்டாம் வேண்டாம், நீங்க சத்தியமங்கலத்துல யூடியூப் சேனல்ல பாட்டு வந்திருக்காரு. இதுதான் யூடியூப் சேனலோட மகிமை.
சரி சரி.
Okay okay. இது ஃபைனலா என்ன ரேட் பண்ணலாங்க?
அண்ணா எதோ அனுசரிச்சு கொடுக்கலாங்கண்ணா.
அனுசரிச்சு பண்ணலாம். இது எத்தனை நாள் குட்டின்னு சொன்னீங்க?
ஆ 30 நாள் போட்டுக்கோங்க அண்ணா.
எத்தனை நாள் வேக்சின் போடணுங்க?
43 நாள் 40 நாள் மேலே போட்டுக்கோங்க.
ஓகே சரி தம்பி, என்ன ரேட்டுக்கு முடிச்சிருக்கிறீங்க?
4 ரூபா.
4 ரூபாவா?
500 சொன்னா 4 ரூபா.
நான் 500 ரூபாய் கம்மி பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த குட்டிங்களா?
ஆமாங்க.
வாங்கிங்க வாங்கிங்க, அவர்கிட்ட வாங்கி கொடுத்துருங்க. பாருங்க, நிறைய பேர் யூடியூப் சேனலை பாட்டு இங்க வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா வாங்க, எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்கும். பாருங்க, நிறைய பேர் நாய்க்குட்டிகளை விற்பனை கொண்டு வந்துருக்காங்க. சரி, உங்களை கான்டாக்ட் பண்ற போன் நம்பர் கொடுங்க.
அண்ணா 9514325143ங்கண்ணா.
இந்த நம்பர் கான்டாக்ட் சபரீஸ் தானே?
ஆ ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இந்த லைன்ல பாருங்க, ஒரு கோம்பையன் இருக்கு, அதையும் நம்ம கேட்டு வீடியோ எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம நேரே வர மாட்டேங்குது. அவர் நின்று இருக்கிறாரு, அவரையும் எடுத்துக்கலாம்.
எது?
பாத்தீங்கன்னா நிறைய பேரு. அண்ணா வணக்கம், உங்க பேர் அறிமுகப்படுத்திங்க.
வணக்கம். கோபி மைனர்சன்.
Gopi Minerson. Okay okay okay. அண்ணா இது லேபு எத்தனை நாள் கூட்டிங்க?
ஆமா, நான் 60 நாள் ஆச்சு.
60 நாள் ஆச்சு. வேக்சின் போட்டீங்களா இல்லையாண்ணா?
போட்டு ஒரு வேக்சின்
போட்டுங்களா? சரி சரி. இது பேரண்ட்ஸ் பார்த்து கூட வாங்கிக்கலாமாண்ணா?
வாங்கிக்க.
என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
நான் 5 ரூபா சொல்லுது.
5000 ரூபாய் சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா?
அண்ணா 3 ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணா.
3000 ரூபாய் கேட்டிருக்காங்க. சரி, ஃபைனலா என்ன ரேட் கொடுப்பீங்க?
நான் முன்ன பண்ண அனுசரிச்சு கொடுக்கலாம்.
அண்ணா, சரி, இந்த பக்கம் இருக்கிறது எதுனா
இது இது வேட்டை நாயோட சேர்ந்தது, ஊட்டி.
வேட்டை நாயோட சேர்ந்தங்களா?
ஆமா
என்ன ஆச்சரியமா இருக்குது நாட்டு.
ஆமா, வேட்டை நாயோட சேர்ந்தது இது.
சரி சரி. இது எத்தனை நாள் கூட்டிங்கண்ணா?
இது வந்து ஒரு 55 நாள் ஆச்சு.
54 நாள் ஆச்சு. சரி, என்ன ரேட்டு பண்ணுவீங்க?
இது 5 ரூபா சொல்லுது.
5000 ரூபாய் சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமா, Original பீரியடுண்ணா.
Okay okay okay. Original பிரீடா?
ஆமா, சர்டிபிகேட் இருக்குது.
என்ன பிரீடு பேரு? இல்ல இல்ல, என்ன பேரு தெரியணும்லங்க. அது சிப்பி பாறை அப்படின்னு சொல்றாங்கல்ல, அப்படிங்கிறீங்களா?
இது வந்து இது வேட்டை நாயோட சேர்ந்தது. ஆமா, ஊட்டியில
சரிண்ணா, ஓகே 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 ஓகே. வேட்டை அப்படிங்களா?
சர்டிபிகேட் சர்டிஃபிகேட் இருக்குது, சர்டிஃபிகேட் இருக்குது. ஆமா, சர்டிஃபிகேட் இருக்குது.
சரி, ஓகே ஓகே ஓகே. பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நாய்க்குட்டி நிறைய பேர் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம மைனர் பாஸ்கர்னா ரெகுலரா இங்க வர்றவரு வாங்கலாம். ஆனா உங்க போன் நம்பர் கொடுங்க, டிஸ்பிளேல கொடுக்குறீங்க.
9842796636.
இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். எந்த மாதிரி நாய்க்குட்டிகள்லாம் உங்ககிட்ட விற்பனை இருக்கு?
எங்கிட்ட ஒரு 7 வகை இருக்குது.
7 வகையா நாய்க்குட்டி இருக்கு.
ஆமா.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. பாத்தீங்கன்னா நிறைய பேர் விரும்புவாங்க இந்த நாய். அதுதான் கோம்பைன் அப்படின்னு நினைக்கிறேன். கோம்பை தானே?
எல்லாம் கோம்பை தாங்கண்ணா.
சரி, வேற நாயின்னு சொல்லிடாதீங்க, கோம்பை அப்படின்னு கொண்டு வந்திருக்காரு. கோம்பைக்கு என்னென்ன சிம்பிள் இருக்கு அது கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க. நிறைய பேர் கோம்பை இது இல்ல அது இல்லங்கிறாங்க.
நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கோம்பை தான் பண்றோங்க. இந்த பார்த்தீங்கன்னா கோம்பை வாய் கருப்புங்க. இந்த காது இந்த இது பார்த்தீங்கன்னா கருப்பு இருக்குங்க.
என்ன?
இந்த ரத்த சவலை வரணுங்க. ரத்த சவலை ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா முதுகுக்கோடு வரும்.
ரத்த செவலை. சரிங்க.
முதுகுக்கோடு குட்டியில் இருந்தாலும் பெருசாகும் போது கம்மியாயிருங்க. இந்த ரத்த சவலையும் அடையாளங்க. இந்த நகம் கருப்பு, நகம் பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்ட் பண்ண மாதிரி நகம் பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பா இருக்குங்க.
ஓகே ஓகே, சரி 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 சரிங்க.
இது சர்டிஃபிகேட்டோடு இருக்குங்க. ஏசி சர்டிஃபிகேட்டோட.
சர்டிபிகேட்டோடையா?
ஆமா, சர்டிஃபிகேட்டோட இருக்குங்க.
என்ன ரேட்டு வருங்க?
ஆனா இது 50 நாள் ஆச்சுங்க பப்பிக்கு.
50 நாள் அப்படின்னா வேக்சின் போட்டிருப்பீங்க.
ஆமாங்க, ஒரு வேக்சின் பண்ணீங்க, வேக்சின் கார்டோட வருது. பேப்பர் சர்டிஃபிகேட்டோட வந்து 10,000 வருங்க.
10,000மா?
10,000 ரூபா. பேப்பர் இல்லாம சர்டிஃபிகேட்டோட இருக்குங்களா?
ரேட்டு கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்குங்களே.
50 நாள் வளர்த்தி குவாலிட்டி இருக்கு, குவாலிட்டி இருக்குங்க.
என்னதான் சர்டிபிகேட் இருந்தாலும் ரேட்டு 10,000ங்கிறது கொஞ்சம் அதிகம் தானேங்க.
சர்டிஃபிகேட்டோட இருக்கு. தரத்துக்கு தான்.
ஏன்னா பொதுமக்கள் சந்தைக்கு வர்றதே பாத்தீங்கன்னா ரேட்டு கம்மியா கிடைக்கும் தான் வர்றாங்க.
ஆமாங்க இருக்கு, அதுக்கு இருக்குங்க.
நீங்க 10,000 சொன்னீங்க எப்படிங்க?
அதுக்கு இருக்குங்களா? விலைக்கு தாண்டி பணியாரம் சொல்லுவாங்களேங்க.
அப்படிங்களா? அந்த மாதிரி சொல்ல வர்றீங்களா?
அந்த மாதிரி குவாலிட்டி தாண்ட விலைங்க.
சரி சரி சரி,
அக்ரெசிவ் கேரண்டியோட தமிழ்நாட்டுல யாருமே கொடுக்க முடியாது, நம்ம கொடுக்குறோம்.
அப்படிங்கிறீங்க.
ஆமா, எந்த டாக்டர்னாலும் செக் பண்ணிக்கலாம். கேசி சர்டிபிகேட்டோட கேரண்டியோட கொடுக்குறோம்.
ஓகே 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 ஓகே.
ஆமாங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது.
சரி, உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் கொடுங்க.
ஆனா வேலன் பெட்ஸ் கௌதம் திருப்பூருங்க. 9944640506.
ஓகே, இந்த நம்பருக்கு இன்னொரு குட்டி வச்சிருப்பீங்களா இருக்கு, அது எடுங்க பார்க்கலாம்.
ஆமா ஆமாங்க, அது இப்போ 30 டேஸ் ஆச்சுங்க.
ஓ சூப்பர், 30 நாள் பப்பி.
30 நாள் பப்பிங்க. ஆமாங்கண்ணா, நீங்க சொன்னீங்களே இது இவ்வளவு சொல்றீங்களே, இது வந்து 5000 ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க.
சூப்பர், ஓகே ஓகே. 5000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். சரி, இந்த மாதிரி குட்டி ரெகுலரா கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க, இது அக்ரெசிவ். ஆமாண்ணா, ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கிக்கலாங்க.
பேரண்ட்ஸ் எல்லாம் பார்த்து வாங்க முடியுமா? பேரண்ட்ஸ் பார்த்து வாங்கலாம். இதுதான் கோம்பை அப்படின்ட்டு நிறைய Facebookல பாத்தீங்கன்னா கோம்பை.
நம்மகிட்ட ஒரு ஃபீமேல் பாத்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு 16 ஃபீமேல் நம்ம கையிலேயே இருக்குங்க. அப்புறம் நம்ம ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்து வச்சுக்கிறோம்.
16. சரி சரிங்க.
எல்லாமே நம்ம மேட் பண்ற மேல் பாத்தீங்கன்னா 4 மேல் இருக்கு. மாத்தி மாத்தி மேட் பண்ணுவோம். லைனேஜ் பீடு அப்பா அம்மா பார்த்து வாங்குறவங்க பார்த்தே கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம், அப்பாவும் அம்மாவையும் பார்த்து வாங்கிக்கலாம்.
பார்த்து வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே ஓகே.
தமிழ்நாடு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட் பண்றாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிண்ணா சரிண்ணா.
இது 5 ரூபாய்க்கு 5 ரூபா தாங்க மேலு.
ஓகே, இந்த 5 ரூபா தான். சரி, நீங்க எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
திருப்பூர் அங்கேரி பாளையங்க, புது Bus stand பின்னாடி அங்கேரி பாளையம்.
திருப்பூர்ல எந்த area? Okay okay. Phone number சொல்லிட்டீங்களா?
வேலை சொல்லிட்டேங்க. வேலன் பெட்ஸ் கௌதம் திருப்பூருங்க, அங்கேரி பாளையம்.
சரி. ஓகே ஓகே. இந்த மாதிரி நாய்.
9944640506.
ஓகே, நிறைய பேர்.
கோம்பை மட்டும்தான் பண்றேங்க. அதுக்கு உண்டான மேட்டிங்கு A to Z எல்லாமே எதாவது பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay okay.
Kombai Rajapalayam, Chippiparai, கன்னி நாட்டு நாய் இனங்கள் வேணும்னா நம்ம தமிழ்நாடு ஃபுல்லா டிரான்ஸ்போர்ட் பண்றோங்க.
உங்களை கான்டாக்ட் பண்ணலாம். அதுல ஃப்ரீயா டிரான்ஸ்போர்ட்.
டிரான்ஸ்போர்ட்லாம் ஒன்றும் டிரான்ஸ்போர்ட் ஏரியா பொறுத்து இருக்குங்க. டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியாது.
ம்.
நம்ம கொடுக்கறதே கம்மி விலைங்க.
ஆ ஆ Okay okay.
5000 இருந்து 10,000 கொடுத்துட்டு இருக்கிறோம். தரத்துக்கு தகுந்த மாதிரி விலை கொடுக்குறோம். Quality இருக்கு, கேரண்டியோட கொடுக்குறோங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி நன்றி.
பாத்தீங்கன்னா நிறைய பேர் நாய்க்குட்டிகள் கொண்டு வந்திருக்காரு. இவரெல்லாம் ரெகுலரா வந்துருக்காரு. இந்த லைன்ல பாருங்க, பூராமே நாய்க்குட்டிகள் விற்பனை நிறைய நடந்துட்டு இருக்குது. கண்டிப்பா குன்னத்தூர் வந்தீங்கன்னா இந்த மாதிரி நாய்க்குட்டிகள் வாங்கிக்கலாம். வாரந்தோறும் திங்கட்கிழமை இந்த சந்தை கூடுது. திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குது. வாரந்தோறும் திங்கட்கிழமை வந்தீங்கன்னா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பூனை கொண்டு வந்திருக்காங்க. சூப்பரா இருக்கு. ஓ அப்படிங்குது.
இந்த பக்கம் பாருங்க, இதுல என்ன யாரு இந்த குட்டியில? இருங்க தம்பி, இந்த பூனையை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க. இரு இரு. சொல்லுங்க தம்பி. இப்போ
ஆனா இது பெர்ஷன் கேட்டேன் பேரு. இது ஃபீமேல் தான்.
ஃபீமேல் தானா?
ஆமாங்க.
சரி, ஒண்ணு மட்டும் மேலுங்க.
ஆனா மேல் இல்லைங்கண்ணா.
சரி, எத்தனை நாள் குட்டிங்க?
மேல் ஆனா இது 9 மந்த் ஆகுதுங்கண்ணா.
9 மந்த் ஆகுதா? ஏன் கொண்டு வந்திருக்கிறீங்க?
கொடுக்கறதுக்காக எடுத்துட்டு வந்துட்டாங்கண்ணா. ஆமா, ஆல்ரெடி இன்னும் நிறைய இருக்குது.
குடுக்கறதுக்காக கொண்டு வந்துட்டீங்க. ஏன் என்ன?
அது அடுத்தது மேய்ச்சி.
நிறைய இருக்கா?
ஆமா.
சரி சரி, என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆனா 7 ரூபா சொல்றேன், 6 ரூபானா ஃபைனலா கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே, கையில எடுத்து காட்ட முடியுங்களா? Okay okay okay, super super super. Okay okay. முடி நிறைய கொட்டு மாட்டிருக்கு, வீட்டுல வளர்த்துருக்காங்களா?
ஆ ஆகுங்கண்ணா, ஆகும்.
ஓகே ஓகே, சரி. ஃபைனலா என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
அதான் சொல்லிட்டேங்கண்ணா, 7 ரூபா சொல்றேன், 6 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
6 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி தம்பி, ரொம்ப நன்றி. எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
ஈரோடுங்கண்ணா.
என்ன ஈரோட்ல இருந்து வர்றீங்க?
ஈரோடுங்க.
ஈரோட்ல எப்படி இங்க கொண்டு வந்து வித்துரு அப்படின்னு ஒரு யோகம் கொண்டு வந்திருக்கிறீங்களா?
இல்லை, போன தடவை ஆல்ரெடி கொண்டாந்துருந்தேன். ஆமாங்க.
ஸோ வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நிறைய பேர் பூனை நாய்க்குட்டி எல்லாம் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க பாருங்க, அவ்வளவு அழகா இருக்கு. கண்டிப்பா குன்னத்தூர் சந்தை வாங்க. பாத்தீங்கன்னா போன வாரம் இவரு சிப்பி பாறை கொண்டு வந்திருந்தீங்க, இந்த வாரம் லேபுங்களா?
ஆமாண்ணா.
இல்ல கொஞ்சம் கிராஸ் மாதிரி தெரியுதே.
இல்ல இல்ல, ஒரிஜினல் தான். இது பெருசாயிடுச்சு. 85 நாள் ஆச்சு. அவங்க வீட்டுக்குள்ளே விட்டு வளர்த்திட்டாங்க கடைசியில.
என்னங்க என்னதான் இருந்தாலும் 85 நாள் ஆனா லேபு குட்டி எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? பொசுக்கு பொசுக்குன்னு இருக்கு. இது அதிகமா முடி வந்த மாதிரி இருக்குங்களே. லேபுக்கு எவ்வளவு முடி வருங்களா?
ஆமா, இதுக்கு மேல முடி வளராது, அவ்வளவுதான்.
அவ்வளவுதானுங்களா? ஓகே ஓகே, அப்படியே நல்லா காட்டுங்க. இந்த ஆஃபீஸ் கட்டு எல்லாம் இருக்கான்னு பாக்கலாம். ஓகே ஓகே, சரி. என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கீங்க? எத்தனை நாள் குட்டி நீங்க? 80 நாளுங்களா?
நான் இது இது 5 ரூபா சொல்லுதுண்ணா.
ஆ ஆ
ஃபீமேலு 85 நாள் ஆச்சு. 2 வேக்சின் கம்ப்ளீட். இன்னும் ஒரு வேக்சின் போட்டா நாய்க்கு வேக்சின் போட தேவையில்லை.
ஆ சரி சரி. எந்த மாதிரி பீடெல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க?
இப்ப லேப் இருக்கு, செப்பேடு இப்ப லாங் கோட் அவைலபிள் இருக்கு.
Okay okay,
Belgium shepherd இப்ப நம்ம கிட்ட இருக்குது பேப்பரோட.
அதான் கொண்டு வந்திருக்கலாம்லங்க.
இங்க நம்மளுக்கு சேல்ஸ் ஆகாதுல்ல. அது பெல்ஜியம் செப்பேடு 40 ரூபாய்க்கு கேக்குறாங்க.
அப்படிங்களா? ஓகே ஓகே ஓகே, சரி ஓகே.
அது
உங்களை கான்டாக்ட் பண்ற நம்பர் சொல்லுங்க. ம் ம் இந்த நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரலாமா?
9944222425.
உங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லையா?
தரலாம், தாராளமா தரலாம்.
ஓகே ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஓகே.
வணக்கம். இந்த வாரம் பாத்தீங்கன்னா ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி சிப்பிப்பாறை கொண்டு வந்திருந்தாரு.
அண்ணா வணக்கம். ஆமாங்க
சூப்பரான நாய்க்குட்டிகள் நல்லா விற்பனையாச்சுன்னு நம்ம வீடியோ பார்த்து இவரே சொல்லியிருந்தாரு. ஆனா வணக்கம், அவங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க கொஞ்சம் அறிமுகப்படுத்திங்க.
அண்ணா வணக்கம். சொல்லுங்கண்ணா. நான் அவினாசிலேருந்து வரேங்க.
என்ன அவினாசி?
அவினாசிலேருந்து வரேங்க.
அவினாசில எந்த ஏரியாண்ணா?
அவினாசி பழைய பஸ் ஸ்டாண்ட் பேக் சைடு.
பழைய பைனாஸ் பேக்ஸ். Okay okay okay. ஆனா ஒரு குட்டி தான் கொண்டு வந்திருப்பீங்களா இருக்கு?
அண்ணா இல்லை, இன்னொரு 4 குட்டி இருக்குங்க.
காட்டுங்க பார்க்கலாம். ஓ, கொட்டியில வச்சிருக்கிறீங்களா?
அது குட்டி நடுங்குதா, அதனால.
ஓ சாமி, சிப்பிப்பாறை நாய்க்குட்டிகள் விற்பனைக்கு அதிகமா கொண்டு வந்திருக்காங்க. இந்த வாரம் பாத்தீங்கன்னா பால் கன்னி, சிப்பிப்பாறை லைன் பாருங்க. இந்த லைன் பூராமே நாய்க்குட்டிகள் விற்பனை அதிக அளவுல வந்துருச்சு. நம்ம வீடியோ பார்த்து நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆனா இதெல்லாம் எத்தனை நாள் குட்டினா?
அண்ணா 28 நாளா குட்டிங்க.
28 நாள் ஆன குட்டி.
ஆமாங்க அண்ணா 6 ரூபா 6,500 வருங்க.
என்ன ரேட் வரும்? 6 6000 ரூபாய். என்ன இந்த இது எத்தனை நாள் குட்டினா?
கோழி குணம் நம்மளோட.
35 நாள் குட்டி அந்த ரேட்டு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்க 28 நாள் ஆன குட்டி சொல்லிட்டு இருக்கிறீங்க.
இல்ல இன்னும் ஒரு வாரம் வச்சிருந்தா இன்னும் ரேட்டு சேர்ந்து வருங்க.
இல்ல, நான் இருந்தாலும் அவரு 35 நாள் ஆன குட்டி வேக்சின் போடுறதுக்கு தயாரா இருக்கு.
ஆமா,
நீங்க இது பார்த்தா 28 நாள் ஆயிருக்குங்கிறீங்க. கொஞ்சம் ரேட்டு கம்மியா கொடுத்தீங்கன்னா சேல்ஸ் ஆகிற விற்பனை வாய்ப்பு இருக்குல்ல.
இதான் கம்மி பண்ணி கொடுக்கலாங்க. நான் அனுசரிச்சு கொடுக்கலாம்.
என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
ஆனா ஒரு 500 1000 ரூபாய் அனுசரிச்சு கொடுத்துக்கலாங்க.
அவ்வளவுதான் அனுசரிச்சு தருவீங்களா? ஏன்னா உங்ககிட்ட பிக்ஸ் ரேட் ஏற்கனவே நான் நிறைய டைம் பாத்துருக்கிறேன்.
ஆமாங்க.
அனுசரிச்சு கொடுங்கன்னா விற்பனை ஆயிரும். ஏன்னா பொதுமக்கள் நிறைய பேர் குன்னத்தூருக்கு நாய்க்குட்டி வேணும்னு வந்துட்டு இருக்காங்க.
ஆமா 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 ஆமாங்க,
அனுசரிச்சு கொடுத்தீங்கன்னா வாங்கிக்கலாம், வித்துடலாம்ல. ஓகே ஓகே, அனுசரிச்சு தர்றேன்னு இருக்காரு.
அனுசரிச்சு கொடுத்துக்கலாம்.
சூப்பரா இருக்குன்னா உண்மையாவே. இது கொஞ்சம் என்னங்க? ஓகே ஓகே ஓகே, சரிண்ணா சரிண்ணா. இந்த மாதிரி நாய்க்குட்டி ரெகுலரா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காண்ணா?
ரெகுலரா வாங்கிக்கலாங்க.
ஏன் பெட் ஷாப் வச்சிருக்கீங்களா வீட்டுல?
ஆனா இல்லைங்க, நம்ம வீட்டுல பிரீட் பண்றதுங்க.
எப்படி எத்தனை லேப் வச்சு எத்தனை சிப்பி பாறை வச்சிருக்கீங்க?
ஆனா நம்ம 2 ஃபீமேல் இருக்கு, அப்புறம் ஃப்ரெண்டு கிட்ட இருக்குங்க.
அப்படிங்களா? நீங்க வாங்கிட்டு வந்து அப்படியே சேல்ஸ் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்டு கிட்ட இருக்கு, கொடுத்துக்கலாங்க.
ஓகே ஓகே, சரி. நான் உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு ஏதாவது ஃபோன் நம்பர் கிடைக்குமா?
இருக்குதுங்கண்ணா. அண்ணா 9843393288ங்க.
சொல்லுங்க. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். உங்க பேரு?
ஜஸ்டின்.
சக்தி. ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
சரி, நன்றி.
நீங்க கண்டிப்பா குன்னத்தூர் வாங்க. வாரந்தோறும் திங்கக்கிழமை இந்த சந்தை கூடுது. வாரந்தோறும் திங்கக்கிழமை கூடுது. திருப்பூர் மாவட்டத்துல இந்த சந்தை அமைஞ்சிருக்கு. அனைவருக்குமே பயனுள்ள சந்தையா இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா வாங்க. இந்த வாரம் பாத்தீங்கன்னா முயல்லாம் விற்பனைக்கு வந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். பாத்தீங்கன்னா அதெல்லாம் எடுத்து காட்டுறேன் இருக்காரு அண்ணா. பாத்தீங்கன்னா ரெண்டு பொம்மேரியன் முயல் குட்டி மாதிரி இருக்குது. இதுவும் பாக்குறதுக்கு ரெண்டு காதெல்லாம் பாருங்க.
சரி.
சரி சரி. அண்ணா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம். கண்ணனுங்க.
கண்ணன், எங்க இருந்து வர்றீங்க?
திருப்பூர் நல்லூர்ல இருந்து வரேங்க.
திருப்பூர். என்னங்க எல்லாருமே நல்லூர் நல்லூருங்கிறீங்க? திருப்பூர் நல்லூர்ல தான் வர்றீங்களா?
ஆமா ஆமா.
சரி சரி, நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்களா? அக்கா ஒய்ஃபுங்களா?
ஒய்ஃபுங்க.
Okay okay okay. ஒரு குட்டி அவங்க கிட்ட கொடுத்துருங்க, நீங்களே. சரி சரி. அண்ணா இந்த குட்டி கொஞ்சம் நல்லா காட்டுங்கண்ணா. என்ன ரேட்டு வருதுண்ணா?
4 ரூபா வருங்கண்ணா.
4000 ரூபா வருதா? ஃபைனலா என்ன ரேட்டு தரலாம்?
ஃபைனலாக 3.5க்கு பண்ணி கொடுக்கலாங்க.
என்ன 3.5 என்ன கொடுத்துடலாம்.
3.5க்கு கூட பண்ணி கொடுக்கலாம்.
Okay okay. எத்தனை நாள் குட்டிண்ணா அது?
இதுங்களா 40 நாளுங்க.
40 நாள் குட்டி. சூப்பரா இருக்கு. ஆனா இந்த குட்டி பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்கண்ணா. நீங்களே சொல்லுங்க.
அதே சேம்
ஒரே தாய் குட்டி தானுங்களா? ஒரே பேரண்ட்ஸ் தான். பேரண்ட்ஸ் பார்த்து குட்டி வாங்கிக்கலாங்களா?
வாங்கியாச்சா? விற்கவா?
வாங்கிக்கலாம். சரி சரி. என்ன ரேட்டு வரணும் ஃபைனலா?
என்ன ரேட்டு வருது இந்த மாதிரி சேவல்?
3,500னா கொடுத்துடலாம். Okay okay. இது பொம்மையின் கிராஸ் கொஞ்சம் காதெல்லாம் வேற மாதிரி இருக்குது.
ஓகேங்க. சண்டைக்கு போடுறது
பாத்தீங்கன்னா கேரளா குட்டிங்க.
கேரளா குட்டி.
4000 ரூபா வரும்.
ஹைட் வராது, ரெண்டுமே ரொம்ப ஷார்ட்டா தான் இருக்கும்.
ம் 2 டைம் குட்டி போட்டுருச்சு.
ஓகே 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 ஓகே. சூப்பருங்க சூப்பருங்க, அற்புதமா.
மூணாவது.
அது கொஞ்சம் அப்படியே இங்க மேல வைங்க, அப்படி பார்க்கலாம். Okay okay. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா இது கேரளா குட்டி அப்படின்னு இருக்காங்க.
உங்களுக்கு எத்தனை வேணும்?
இது கொஞ்சம் ஹைட்டா வராது, நார்மலா தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
சாப்பிட்ற மாதிரி எது வேணாலும் வாங்கிக்கலாம்.
பாத்தீங்கன்னா ஒரு பூனை கேட் அது கொண்டு வந்திருக்காங்க. அதை பத்தி டீட்டெயிலா கேட்கலாம் வாங்க. அக்கா உங்க பேர் சொல்லுங்க.
பேர் சைலஜாங்கண்ணா.
நீங்க ரெண்டு பேரும் ஒட்டுக்கத்தான் வந்திருக்கீங்க.
ஆமாங்க,
இந்த பூனை குட்டியை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க. என்ன கேட்?
இது பர்ஷியன் கேட்டுங்கண்ணா.
Persian cat. Okay
colour வந்து பாத்தீங்கன்னா ருஷியன் ப்ளூ.
ஓகே. ஒண்ணுதான் கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமா ஆமாங்கண்ணா.
Okay okay. என்ன பிரைஸ் வருதுங்க?
பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா
என்னங்க?
4 ரூபா சொல்றோம், 3000.
3,500னா கொடுத்துடலாம். 4000 சொல்றாங்க, 3,500னா கொடுத்துடலாம் அப்படின்னு. இந்த மாதிரி அதிகமா உங்ககிட்ட விற்பனைக்கு இருக்கா?
இருக்குங்கண்ணா.
எந்த மாதிரி எல்லாம் உங்ககிட்ட விற்பனைக்கு, எந்த மாதிரி நாய்க்குட்டிகள், எந்த மாதிரி முயல் எல்லாம் விற்பனைக்கு இருக்குங்க?
நாய்க்குட்டி பாத்தீங்கன்னா பொமேரியன் இருக்கு, அதுக்கப்புறம் ஜெர்மன் ஷெப்பர்டு, ஷிட்ஜு, எல்லா வெரைட்டியுமே இருக்குங்க.
சிஜு இருக்குங்களா?
இதுல கேட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் இருக்கு, அதுக்கப்புறம் பான் கலர் இருக்கு, ஒயிட்ல வந்து ப்ளூ ஐஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு.
பிளாக் இருக்கு, ஓகே ஓகே, எல்லாமே இருக்கு. சரி சரி. உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் தர முடியுங்களா? உங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லைல்ல?
இல்லைங்க.
ஏன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க, ஏன்னா அது கேட்டுதான் நம்ம கொடுக்கணும், அதுக்கு தான் கேட்டேன். சரி, உங்க நம்பர் சொல்லுங்கக்கா.
97 990 25 17 29.
97 90 25 17 29 இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். பேருங்க?
பேரு கண்ணனுங்க.
கண்ணன்.
கடை பேரு ஓமுருகா பெட் ஷாப்.
ஓம் முகா pet shop. Okay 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 okay. ரொம்ப நன்றி. அழகா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நாய்க்குட்டிகள் அதிக அளவுல விற்பனை கொண்டு வந்திருக்காங்க பாருங்க.
கேரளாவிலேருந்து கொண்டு வந்துருக்கீங்க.
கேரளால இருந்து வந்திருக்கா? கேரளா போகுது. ஓகே. கேரளா குட்டினா அந்த அளவுக்கு இங்க விற்பனை ஆகுமா? நல்ல விற்பனை ஆகு. ஓகே ஓகே சரி. ஃபைனல் என்ன ரேட்டு தரலாம்? ஃபைனல் என்ன ரேட்டுக்கா தரலாம்?
3,300 கொடுக்கலாம்.
3 ரூபா கொடுக்கலாமா? ஓகே ஓகே. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இங்க நாய்க்குட்டி மட்டும் இல்லாம பாருங்க, நிறைய பேர் சேவல் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. அழகழகான சேவல்கள் விற்பனைக்கு வந்திருக்காங்க. திருப்பூர்னாவே குன்னத்தூர் சந்தைனா ஒரு சேவல் சந்தைக்கு ஃபேமஸ். இப்ப பாத்தீங்கன்னா அதிகமா நாய்க்குட்டி ஃபேமஸ் ஆயிட்டு இருக்குது. கண்டிப்பா குன்னத்தூர் வாங்க, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.